MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் Hyperlocal Social Media App. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஞானவாபி மசூதியில் உள்ள தெற்கு நிலவறையை வழிபட இந்துக்களுக்கு அனுமதி அளித்த வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிற்கு எதிராக மசூதி கமிட்டி சார்பில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இது பற்றின கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் வெங்கடேஷ் இணைகிறார். வணக்கம் வெங்கடேஷ், இந்த வழக்கின் முழு பின்னணி என்ன?
வணக்கம். ஞானவாபி மசூதியில் உள்ள தெற்கு நிலவறையில் வியாஸ் குடும்பத்தினர் கடந்த 1993ஆம் ஆண்டு வரை பூஜை நடத்தி வந்தனர். ஆனால் மாநில அரசின் உத்தரவின் பேரில் இந்த பூஜை வழக்கம் என்பது நிறுத்தப்பட்டது. இது தொடர்பான மனுவை விசாரித்த வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் நேற்று அந்த ஞானவாபி மசூதியில் உள்ள தெற்கு நிலவறையை வழிபட இந்துக்களுக்கு அனுமதி வழங்கியதுடன் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலய அறக்கட்டளையின் சார்பில் நியமிக்கப்படும் பூஜாரி இந்த பூஜைகளை செய்யவும் நேற்று உத்தரவிட்டிருந்தது. இதனிடையே அந்த மனுதாரர் சார்பில் ஒரு வழக்கு என்பது நேற்று நள்ளிரவே உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அவசர விசாரணைக்கு கோரப்பட்டது. அந்த அவசர விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை நாடவும் அறிவுறுத்தியிருந்தது. தற்போது அந்த மசூதி கமிட்டியில் தாக்கல் செய்துள்ள அந்த மனுவில் கூறப்பட்டுள்ள விஷயம் என்பது, நீதிமன்ற உத்தரவை காட்டி இரவோடு இரவாக மசூதியின் தெற்கு பகுதியில் உள்ள இரும்பு கதவுகள் அகற்றப்பட்டுள்ளதாகவும், பூஜைக்கு ஒரு வார காலம் அவகாசம் அளித்திருந்தும் மாவட்ட நிர்வாகம் இந்த விவகாரத்தில் இவ்வளவு அவசரம் காட்ட வேண்டியதில்லை, இந்து மனுதாரர்களுடன் மாவட்ட நிர்வாகம் கூட்டு சேர்ந்து அவசரம் காட்டி வருவதாகவும் தெரிவித்துள்ளது. மாவட்ட நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக மசூதி நிர்வாக குழு வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்னரே இவ்வாறு அவசரம் காட்டுவது அதை தடுக்கும் வகையில் இருப்பதாகவும் மசூதி கமிட்டி சார்பில் தாக்கல் செய்துள்ள அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே இந்துக்கள் சார்பில் ஏற்கனவே ஒரு கேவியட் மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் சற்று நேரத்திற்கு முன் அந்த நிலவறையில் பூஜைகள் தொடங்கி தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த பரபரப்பு சூழ்நிலையில்தான் மசூதி கமிட்டி சார்பில் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் Hyperlocal Social Media App. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.